அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். அப்புறமா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நேற்று அம்மாவை பற்றி விசாரிச்சிருந்தீங்க. அல்ஹம்துலில்லாஹ் இப்போ அம்மா கொஞ்சம் பெட்டராகவே இருக்காங்க. இப்போ கொஞ்சம் உடம்பு சரியாயிட்டு தான் இருக்குது. இருந்தாலும் அவங்க ஆல்ரெடி அவங்க கொஞ்சம் உடம்பு சரியில்லாதவங்க தானே, அப்பப்போ ஏதாவது பண்ணிகிட்டே இருக்கும். அல்லாஹ் லேசாக்குவான். எல்லோரும் துவா பண்ணிக்கோங்க. நம்ம அஃப்ரா குட்டி பாருங்களேன், லீவ் வந்துட்டு நமக்கு தான் லீவ் விடுறாங்க, அஃப்ரா குட்டிக்கு மட்டும் லீவே இல்லை. எப்பயும் போல் காலையில் என்னை எழுப்பிடுவாள்ல, அதே மாதிரி இன்றைக்கும் என்னை எழுப்பி விட்டுட்டு அவள் வேலையை அவள் ஆரம்பிச்சிட்டா. இப்போ நம்ம நம்ம வேலையை ஆரம்பிக்கணும்ல. நமக்கு கிச்சனில் தானே வேலை. போய் கிச்சனில் போய் எல்லாத்தையும் நைட்டு பாத்திரம் கழுவி வச்சுருப்பேன்ல, அது எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு டீ போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புயல் இருக்கு போல இருக்குது. நல்லா காற்று, காலையிலேருந்து செம்ம காற்று. இங்கே பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு பனி பெய்யுது. நம்ம சென்னையா இப்படி பனியாக இருக்குன்னு சொல்லிட்டு ஆச்சரியமாக இருக்குது.
ஏய்
போன வருஷம்லாம் இவ்வளோ பனி கிடையாது, ஆனால் இந்த வருஷம் செம்மையாக பனி அடிக்குது. நல்லா துப்பட்டியை போத்திட்டு தூங்குனா நல்லா தூங்கலாம். எங்கே அஃப்ரா குட்டி நம்மளை தூங்க விடுறாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்டுக்கு சலாம் சொல்லிடலாமா? ஃபஸ்ட்டு ஜாஸ்மினா ஜாஸ்மியா, ஒரு மாதிரி ரைமிங்கும் வச்சுருக்காங்க. மாஷாலா நல்லா இருக்கு அந்த பேர். அப்புறம் ஜாஸ்மின், அஃப்ரா, சஃப்ரூன் நிசா, இவங்க எல்லாருக்குமே அஸ்ஸலாமு அலைக்கும் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ் இங்கே எல்லாருமே நல்லா இருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட நான் ஒரு விஷயத்த ஷேர் பண்ண போகிறேன். ரொம்ப ஹாப்பியான விஷயந்தான். நம்ம பார்த்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். மாஷா அல்லாஹ். இதை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு எனக்கு இவ்வளோ வருஷம் ஆயிருக்கு, ஆனால் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டெப் ஸ்டெப்பை வந்துட்டு சக்ஸஸ் பண்ணிட்டோம். ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்கும். நான் அப்பப்போ செக் பண்ணிக்கிட்டே இருப்பேன், அந்த டைம் ஏறுதா இறங்குதா. ஏன்னா தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் வந்துட்டு நம்ம ரீச் பண்ணிட்டோமா, இப்போ என்னது டைம் தான் நமக்கு இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும்ல. அதனால் அப்பப்போ போய் செக் பண்ணுவேன். நம்ம அஃப்ரா குட்டி இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா, எல்லாத்தையும் எழுப்பி விட்டுட்டா தான் அவளுக்கு மனசாரும். அந்த வேலையை தான் அவள் பண்ணிக்கிட்டு இருக்கா. உண்மையாகவே சொல்லப்போனால் இந்த டைமை நான் ரீச் பண்ணுறதுக்கு நீங்கள் தான் காரணம். இப்போ எல்லாருமே நிறைய பேர் என்னோட சேனல் பார்க்குறாங்களா, மாஷாலா எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
குக்குருக்கு. அப்புறம் அக்கா இன்ஸ்டா சொல்லு. எப்படிம்மா கோழி கத்தும்? கொக்கருக்கோ எப்படி கத்தும்? காலைல ஒரு பாட்டில். அட வேற அக்கா விட்டாக்கோ ஆச்சு.
அதுக்குள்ளே அஃப்ரா பாப்பா பேசுகிற வீடியோ வந்துருச்சு, அதனால் ஸ்டாப் பண்ணிட்டேன். பாப்பா வந்துட்டு கோழி கொக்கருக்கோன்னு கத்துமா, அதை தான் உட்காந்து சொல்லிட்டு இருந்தா. கேட்கறதுக்கு க்யூட்டாக இருந்துச்சா.
அக்கா கேட்டா சாப்பிடுவா. அக்கா நீ சாப்பிடு. யார் வாங்கி கொடுத்தா? அத்தாவா? எங்க அம்மாடி. ஆளு மண்டே எப்படி இருக்கிற அப்புறம்? ஆ நல்லாக்கா? அக்காக்கு அக்காக்கு அஃபீன் அக்காக்கு ஆ ஊட்டி விடு.
ம்.
கம்ப்யூட்டரில் லாஸ்ட் மண்டே அப்போது எப்போவுமே கம்ப்யூட்டர் பீரியடு லாஸ்ட் பீரியடு வருமா. ஆனால் அந்த டியூஸ்டே அப்போ மட்டும் லீவ் விட்டே இருக்குமா. டியூஸ்டே அப்போ பிரேக்குக்கு கடைசியில் இன்றைக்கும் ஸ்கூல் லீவ் விட்டாங்க.
அஃப்ரீனுக்கு பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பீரியட் இருக்கா. எப்போ பாரு கம்ப்யூட்டர் பீரியட் வரும்போதெல்லாம் எனக்கு லீவ் விட்டுறாங்கம்மான்னு சொல்லிட்டு உட்காந்து புலம்பிட்டு இருந்தா. டீ குடிக்கிற டீ குடிக்கிற கேப்பில் இவ்வளோ எங்கள் வீட்டில் நடந்து போச்சு. அப்புறம் கொஞ்சம் நம்ம பேக்கெட் பேக்கெட் மணின்ற நம்ம கடைக்கு போயிட்டு மீத காசு இருக்கும்ல, அதை அப்படியே உண்டியலில் போட்டு வச்சாச்சு. கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஐம்பது ரூபா நூறுரூபா அந்த மாதிரி போட்டு வச்சோம்னா பாப்பா பர்த்டே வரும்ல, அப்போ ஏதாவது வாங்கி கொடுக்கலன்னு சொல்லிட்டு போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா daily அஃப்ரீனுக்கு ஒரு பத்து ரூபான்னு நம்ம கணக்கு பண்ணால் கூட மாதம் த்ரீ ஹண்ட்ரட் போடணுமா, அதனால தான் சரின்னு சொல்லிட்டு அப்பப்போ ஒரு ஐம்பது ரூபா அப்படி போட்டுருவேன். அடிக்கிற காற்றுல நம்ம வீட்டு கதவெல்லாம் டப்பு டப்புன்னு அடிக்குது. அஃப்ரீன் பாப்பா வந்துட்டு பால் வாங்கிட்டு வந்தாங்களா, பிரெட் ரோஸ்ட் செஞ்சு கேட்டால் இதுவும் அஃப்ரீனோட ஃபேவரட் தான். ஏன்னா இன்றைக்கி லீவ் இல்லையா, அதனால் அவளுக்கு ஃபேவரட்டாக இருக்கிறத இன்றைக்கி செஞ்சு கொடுத்துடலான்னு சொல்லிட்டு செஞ்சிட்டு இருந்தேன். அப்புறமா பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப thanks. நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணனால தான், என் வீடியோ பார்க்குறனால, எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுறனால எனக்கு அப்படியே பூஸ்ட் ஆகுது. என்ன சொல்கிறது, ஒருத்தவங்க நம்மளை ஏதாவது என்கரேஜ் பண்ணும்போது கூட கொஞ்சம் நம்ம பெஸ்ட்டாக செய்யணும் பெஸ்ட்டாக செய்யணும்னு தான் நான் யோசிச்சுட்ருக்கேன். இன்ஷால்லா வந்துட்டு இன்னமும் பெஸ்ட்டாக ட்ரை பண்ணுறேன். எனக்கு வந்த அளவுக்கு நான் ட்ரை பண்ணுறேன், சேஞ்ச் பண்ணிக்கிறேன் எல்லாத்தையுமே. பாப்பாக்கு இப்போ வந்துட்டு பிரெட் ரோஸ்ட் தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். என்ன ஒரு முட்டை, கொஞ்சமாக பால், சர்க்கரை. பாப்பா வந்துட்டு இனிப்பாக இருந்தால் சாப்பிடுவாளா, அதனால் சர்க்கரை போட்டு நல்லா பீட் பண்ணி எடுத்தாச்சு. இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் ட்ரை பண்ணி கொடுக்கலாம் உங்கள் பாப்பாக்கெல்லாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் பீஃப் தான் செய்ய போகிறேன்னா ஃப்ரிட்ஜில் இருந்துச்சு, ஐஸ் விடணும்ல, அதுக்காக எடுத்து வெளியில் வச்சுட்டு மூடி போட்டு வச்சாச்சு. இப்போ தோசைக்கல்லை காய வச்சுட்டு பாப்பாவுக்கு ஒரு குட்டி தோசையை ஊற்றிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அஃப்ரீன் பாப்பாவுக்கு வந்துட்டு பிரெட் ரோஸ்ட் தான் சுட ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ ப்ரெட்டை ஃபுல்லாக அந்த நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல பால், அதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை வந்துட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு டோஸ்ட் பண்ணி எடுத்தோன்னு வைங்களேன், செம்ம டேஸ்டியாக இருக்கும். ஸ்வீட் ரெசிபி பிடிக்கின்றவங்களுக்கு இது கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்கும். கிட்ஸோட ஃபேவரட்டாக தான் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உண்மையாகவே டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். இப்போ மேலாப்பில் நெய்யை ஊற்றிடலாம். ஏன்னா பாப்பா தானே சாப்பிட போகிறாங்க, நெய் ஊற்றினா நல்லது தான். நல்லா ஊற்றிட்டு பாப்பாவுக்கு பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அப்பப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு குட்டியும் வேறு வீட்டில் இருக்காங்களா, செக் பண்ணிக்கணும்ல, அதனால் அப்பப்போ எட்டி பார்த்துட்டு இருந்தேன். அக்காவும் தங்கச்சி வந்துட்டு விளையாண்டுட்டு இருந்தாங்க. இன்றைக்கி அந்த பவுடர் டப்பாவை அஃப்ரா குட்டி வந்துட்டு எப்படியும் காலி பண்ணிடுவா. சரி விளையாண்டுட்டு இருக்கட்டும்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். நான் சின்ன பிள்ளையிலலாம் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா காட்டுக்கு போயிடுவாங்களா, காலைல பிரேக்ஃபாஸ்ட்லாம் கிடையாது, கஞ்சி கருவாடு அந்த மாதிரி சுட்டுலாம் வச்சுட்டு போவாங்க எங்கள் ஊரில் இருக்கும் போது. அது கிராமம் தானே, அப்போல்லாம் பிரேக்ஃபாஸ்ட்லாம் கிடையாது. நைட்டு மிஞ்சி போகிற சாப்பாடை கஞ்சியாக வச்சுருவாங்களா. அப்புறம் கருவாடு எங்கள் அம்மா அடுப்புலேயே போட்டு சுட்டு வச்சுருவாங்க, அதே சாப்பிட்டுக்கிருவேன். அம்மா வந் அம்மா வந்துட்டு மத்தியானத்துக்கும் சமைச்சு வச்சுட்டு போயிடுவாங்க. அது வந்துட்டு மத்தியானத்துக்கு தான், அதனால் அதை எடுக்க மாட்டேன் எப்பயுமே. என்னோட அண்ணன் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் ஹாஸ்டலில் படித்தாங்களா, நான் மட்டும் தான் வீட்டில் இருப்பேன். காலையில் ஸ்கூலுக்கு போயிடுவேன். மத்தியானம் சம்டைம்ஸ் லீவில் மட்டும்தான் அம்மா வந்துட்டு வீட்டில் சமைச்சு வைப்பாங்க. மற்றபடி வந்துட்டு ஸ்கூலில் சத்துணவு போடுவாங்கல்ல, அங்கேயே சாப்பிட்டுக்குருவேன் மத்தியானமும்.
நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வரைக்குமே நான் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற வரைக்குமே அந்த சத்துணவு சாப்பாடு எனக்கு பிடிக்கும். ஆனால் கொஞ்சம் பெரிய பிள்ளை ஆனதுக்கப்புறம் அங்கே போய் லைனில் நின்று வாங்குறதுக்கு ஒரு மாதிரி கூச்சப்படுவோம்ல, அந்த மாதிரிலாம் நான் இருந்திருக்கேன். ஆனால் சின்ன பிள்ளையிலலாம் நான் வாங்கி சாப்பிட்ருக்கேன். இப்போ அஃப்ரின் பாப்பாவுக்கு பிடிச்ச பிரேக்ஃபாஸ்ட்டு செஞ்சு கொடுத்தாச்சு. நம்ம சின்ன பிள்ளையில வந்துட்டு எப்படிலாம் இருந்தோம்னு இப்போ யோசிச்சு பார்த்தா அதுவும் நல்லா தான் இருக்குது. அது ஒரு மாதிரி நல்லா இருக்குது. பட் இப்போ நம்ம பிள்ளைங்களுக்கு வந்துட்டு நம்ம செஞ்சு கொடுக்குறோம்ல, அந்த மாதிரி எங்கள் அம்மா வந்துட்டு காலையில் எழுந்திரிச்சு செய்கிற அளவுக்கு அவங்களுக்கு டைமும் இருக்காது. பாவம், நாலு மணிக்கெலாம் எழுந்திரிச்சு காட்டுக்கு போயிடுவாங்களா, காட்டு வேலை தான் செஞ்சாங்களா, காட்டுக்கு போயிட்டு அவங்க வேலையை பார்த்துட்டு கரெக்டாக ஆறு மணிக்கு வந்துட்டு மறுபடியும் சமைச்சிட்டு எங்களுக்கு நைட் சாப்பாடு கொடுத்துட்டு ஒரு ஏழு ஏழரைக்கெலாம் எங்களை தூங்க வச்சிருவாங்க. அஃபின் ஷால் போட்டிருக்கான்னு சொல்லிட்டு அஃப்ரா குட்டியும் ஷால் எடுத்து மாட்டிக்கிட்டு ஒரே அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்கா நம்ம அஃப்ரா குட்டி. என்னென்ன பண்ணுறா பாருங்களேன்.
ஓ டே கானா அப்புறம் கானா வே.
மறைச்சுக்கிட்டா முன்னாடி.
டே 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 என்னடா பண்ற? ஆமா ம் ஆ வாங்கிக்கோ.
நானும் பார்த்தீங்கன்னா பிரெட் ரோஸ்ட்டே செஞ்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம அஃப்ரா குட்டியை வந்துட்டு குளிக்க வச்சாச்சு. இன்றைக்கி ஃப்ரைடே இல்லை, பாப்பா வேறு ஃபோர் டேஸாக வந்துட்டு சும்மா தொடச்சி தொடச்சி தான் எடுத்தேன். ஏன்னா கோல்டு ஃபீவராக இருந்துச்சு. அதனால் இன்றைக்கி சுடு தண்ணி போட்டுட்டு தலைக்கு குளிக்க வச்சாச்சு. ட்ரெஸ்ஸையும் பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணி விட்டாச்சு. பாப்பா கன்னத்தில் ஒரு திஷ்டி போட்டு வச்சாச்சு. திஷ்டி போட்டு பாப்பாக்கு நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே கையோட கையை அரிசியை களைஞ்சி ஊற வச்சிட்டோன்னு வைங்களேன், அது பாட்டுக்கு ஊறிட்டு இருக்கும்ல. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வேறு, சீக்கிரமாக குக் பண்ணணுமா. பாப்பாவை கொஞ்சம் நேரம் தூங்க வச்சுட்டேன். தலை குளிச்சனால பாப்பா சீக்கிரமாகவே தூங்கிட்டாங்க. ஃபேன் ஓடவே இல்லைங்க நம்ம வீட்டில். ஆனால் செம்ம குளிர். நம்ம லிட்டில் மாஸ்டர் வாய்ஸ் ஓவர் கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க பின்னாடி உட்காந்து. அதை அப்படியே நீங்கள் எப்பயும் போல் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. பாப்பா வந்துட்டு தொட்டியில் தூக்கி போட்டுட்டு கொஞ்சம் இதமாக இருக்கும்ல, அதனால் வந்து தொட்டியில் போட்டுட்டு நான் குக் பண்ண வந்துட்டேன். அடுப்பையே எரிய விடலாம், அந்த அளவுக்கு காற்றடிச்சிட்டு இருக்கு. புயல் எப்போ கரையை கடக்கும்னு தெரியலை, எப்படியோ கடந்துரும் ஒரு வழியாக. அதுக்குள்ளே நான் குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிட்டேன். எனக்கு பீஃப் கிரேவி மாதிரி வச்சுட்டு சும்மா நெய் சோறு மாதிரி செய்யலான்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். நான் எப்பயும் செய்வேன்ல அதே மாதிரி தான், சேம் ரெசிபி தான். என்னத்தை திருப்பி திருப்பி சொல்கிறது, அதே தான். இதில் கறி மசாலா, மஞ்சள் பொடி அது போட்டு வச்சுருக்கேன். எப்பயும் நான் கறிக்கு தாளிச்சு விடுவேன்ல, அதே மாதிரி இங்கிட்டு தாளிச்சு விட்டாச்சு. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஊட்டிக்கு போயிருந்தோமா, அங்கே ஒரு கடையில் இப்படி தான் என்ன சொல்கிறது, கிரேவி தனியாக வச்சுட்டு சாப்பாடு தண்ணி நெய் சோறு மாதிரி ஆக்கிட்டு அதுதான் பிரியாணின்னு சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் ஜீரக சம்பா அரிசியில் செஞ்சுருந்தாங்க. அதுவுமே நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், இந்த கிரேவிக்கு நல்லா இருந்துச்சு. இன்றைக்கி நம்ம வீட்டில் பிரியாணி அரிசி தான் இருந்துச்சு, அதனால் பிரியாணி அரிசிலேயே ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ வந்துட்டு நல்லா எண்ணெய் எப்பயுமே நம்ம வந்துட்டு மசாலா போட்டுட்டு ஒரு டூ மினிட்ஸ் எண்ணெயிலே வதக்கி விட்டோம்னு வைங்களேன், அந்த கறியிலையும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அதனால தான் ஒரு டூ மினிட்ஸ் வதக்கி விட்டதுக்கப்புறமா நான் தண்ணி ஊற்றுவேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வேக விட்டுட்டேன். பீஃப் வந்துட்டு நம்ம வீட்டில் வந்துட்டு எல்லாருக்குமே பிடிக்கும். ஆனாலும் ஓயாமல் வாங்க மாட்டோம். ஏன்னா ஹீட்டாக வயிறு வலிக்கும், அந்த மாதிரி பிரச்சனை வருமா, அதனால் ஓயாமல் வாங்க மாட்டோம், எப்போயாச்சும் வாங்கிக்கிடுவோம். அப்புறமா ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, உங்களுக்கு யூடியூப்பில் இன்கம் வருதான்னு சொல்லிட்டு. நான் இப்போ தான் வாட்ச் ஹவர்ஸே கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். இனிமேல் அது என்ன சொல்கிறது, கொஞ்சம் ப்ராசஸ் எல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் முடித்து அப்புறம் ஏதோ எனக்கு அவ்வளோவா ப்ராப்பராக தெரியலை. நான் அந்த யூடியூப்பில் வீடியோலாம் வரும்ல, அதை பார்த்த வரைக்கும் சொல்கிறேன். நூறு டாலர் வந்து அதுக்கப்புறமா தான் எனக்கு இன்கம் வரும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அந்த அந்த யூடியூப் வீடியோலாம் இருக்கும்ல, யூடியூபர் யூடியூபருக்காக சில வீடியோஸ்லாம் வச்சுருப்பாங்கல்ல, அதில் பார்த்தேன். இன்ஷால்லா வந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு உங்ககிட்ட தான் ஷேர் பண்ணிப்பேன், எவ்வளோ வந்துச்சு சரி அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கிடுவேன். இதில் மறைக்கிறதுக்கு என்ன இருக்க போகுது, உங்களால் தான் வந்துட்டு நான் வீடியோஸ் வந்துட்டு இப்போ கண்டினியூஸாக போட ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அப்போ எல்லாமே உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்ல, அதனால் நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுவேன். என்றைக்கு எனக்கு கேஷ் வருதோ அன்றைக்கி கண்டிப்பாக வீடியோ போடுவேன். நீங்களும் வந்துட்டு என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் ஏதாவது சேஞ்ச் பண்ணிக்கணுன்னா சொல்லுங்கள் ப்ளீஸ், சேஞ்ச் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிகிட்டு இருந்தேன்னா, நெய் சோறு செய்யணும்ல, அதுக்காக நெய்யை ஊற்றிட்டு எண்ணெய்லாம் ஊற்றலை, நெய் மட்டும் ஊற்றிருக்கேன். ஸ்பைசஸ்ஸு, பச்சை மிளகா, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அது பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறமா இந்த ரெசிபி ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். யாராவது புதுசாக பார்க்குறீங்கன்னா பார்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இந்த சாப்பாடு கூட ரொம்ப நல்லாயிருக்கும். புதினா கொத்தமல்லி எல்லாம் போட்டாச்சு. இப்போ வந்துட்டு தயிர் போடுறேன். தயிர் எதுக்காக போடுறேன்னா, சாப்பாடு வந்துட்டு நல்லா சாஃப்டாக வருமா, சாப்பாடும் டேஸ்டியாக இருக்கும். அதனால தான் தயிர் ரெண்டு ஸ்பூன் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நான் ஒரு வேளைக்கு வந்துட்டு பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன்னா அதுக்கு ஒன்றரை கப் வந்துட்டு தண்ணி ஊற்றுவேன். எதில் நம்ம ரைஸ் எடுக்கிறோமோ அது தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றணும். சில அரிசி சில அரிசி வந்து பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா இழுக்கும்ல, அது தகுந்த மாதிரி ஊற்றிக்கணும். லைட்டாக மஞ்சள் பொடி போட்டிருக்கேன், ரொம்ப போட மாட்டேன். தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா கொதிச்சு வரும்ல, அப்போ அரிசி போட்டுடலாம். இப்போ அதை அப்படியே விட்டுடலாம். அப்புறமா எங்கள் ஊர் என்ன என்னன்னு சில பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. எங்கள் ஊர் பார்த்திங்கன்னா ராம்நாடு. ராம்நாடு பக்கத்தில் முதுகுளத்தூர், கமுதி அப்படியெல்லாம் வரும்ல, அங்கே பக்கத்தில் பேரையூர்னு ஒரு குட்டி கிராமம் தான். அங்கே தான் பார்த்தீங்கன்னா நான் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் படித்தேன். அப்புறம் செவன்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து நாங்கள் எங்கள் அத்தா வந்துட்டு சென்னையில் கடை வச்சாங்களா, எங்களை கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. சிக்ஸ்த்து வரைக்கும் வந்துட்டு அங்கே ஒரு தொடக்கப்பள்ளி இருக்கும். ஆனால் அப்போல்லாம் அதை ஓட்ட பள்ளிக்கூடம் தான் சொல்லுவாங்க. ஏன்னா வந்துட்டு அப்போது வந்துட்டு ஓட்டை ஓட்டையாக இருக்குமா, அதனால் அது பேர் ஓட்ட பள்ளிக்கூடம். அங்கே தான் நான் படித்தேன். ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் ஹை ஸ்கூலில் போய் படிக்கணும். நான் வந்துட்டு அங்கே ஃபிஃப்த்து வரைக்கும் தான் படித்தேன்னு நினைக்கிறேன். ஆமாம், ஃபிஃப்த்து வரைக்கும் தான் படித்தேன். சிக்ஸ்த்து இங்கே வந்து சேர்த்துட்டாங்க. ஏன்னா நான் ஹை ஸ்கூலுக்கு போகவே இல்லையா, அதனால சொல்கிறேன் கரெக்டாக. அப்போ ஸ்நாக்ஸ்க்கு அங்கே என்ன தெரியுமா விற்கும், இலந்த பழம், நெல்லிக்காய். அது ஊருன்றனால அந்த நாவல் பழம் அதெல்லாமே விற்குமா. ஐம்பது பைசா, நாலுனா, எட்டனா, அதுக்கு எல்லாத்துக்குமே கொடுப்பாங்க. டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். அதை எங்கள் ஸ்கூலை பற்றி பேசினாலே அதெல்லாம் ஞாபகம் வரும். டீச்சரு ஃபஸ்ட் நம்ம ஒன்றாம் கிளாஸ் படிக்கும்போது டீச்சர் இருப்பாங்கள்ல, அவங்க எல்லாமே ஞாபகத்துக்கு வந்துடுவாங்க.
என்னம்மா காமிம்மா, வாட்ச் காமிம்மா, வாட்ச் காமிம்மா. எப்படிம்மா? ஐ என்னதுமா அது? என்னதுமா அது? யார் வாங்கி கொடுத்தா? நல்லாக்கா? அக்காவுக்கு எங்க கேளு அத்தாட்ட. அக்கா இந்த இருக்கு அக்காக்கு. யாருக்குமா இது? அது அக்காக்கு, அக்கா கொடுத்துரு அத்தா.
அக்கா கொடுத்து
ஆ ம் எடுத்துட்டு போங்க, போய் தொலைந்துட்டு வாங்க, போங்க
போமா போலாம்.
போங்க ரெண்டு பேரும். அஸ்ஸலாமு அலைக்கும். ஆமாடி, டாட்டா டாட்டா சொல்லிட்டு போ அம்மாக்கு. ஆ.
நம்ம சமையல் வேலையும் முடிஞ்சிருச்சு. அஃப்ரீன் அத்தா வந்துட்டு அஃப்ரா குட்டியை வந்துட்டு கீழே கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அவங்க நமாஸ் படிக்கும்போது அம்மா வீட்டில் விட்டுட்டு போகிறேன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அதுக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சாச்சு. பீஃப் கிரேவியும் சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டோட லஞ்ச் ரெசிபி. டேஸ்ட் நல்லா இருக்கும். அந்த சாப்பாடில் போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சிக்கன் கிரேவியுமே நல்லா தான் இருக்கும். இதை தான் பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் பிரியாணின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. ஆனால் ஜீரக சம்பா அரிசி அவ்வளோதான். அஃப்ரா குட்டியும் பார்த்தீங்கன்னா கீழே போயிட்டு அவங்க அத்தா நமாஸ் முடிச்சுட்டு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. இப்போ நம்ம சாப்பிட வேண்டியது தான். பாப்பா வந்துட்டு ஒரு நிமிஷத்தில் அந்த மூடியெல்லாம் கழட்டி எடுத்துட்டா. ரொம்ப ஆசைப்பட்டு வாங்குவாங்க. ஆனால் பொம் என்ன சொல்கிறது, குழந்தைங்க வந்துட்டு டக்குன்னு உடச்சிருவாங்க. இது மாற்ற மாதிரி தான் சொல்லிட்டு அவங்க அத்தாட்ட மாட்டி கேட்டுட்டு அவ பாட்டுக்கு போய் விளையாண்டுட்டு இருந்தா. நம்ம அஃப்ரா குட்டி பார்த்தீங்கன்னா இப்படி தான் ஏதாவது ஒரு சுட்டி பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் கையிலேயே போட்டுட்டு இருந்தா மாஷாலா. அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு போல். அவங்க அக்காவும் அவங்க அக்காவுக்குமே இந்த மாதிரி ஐட்டம்லாம் ரொம்ப பிடிக்கும். ரெண்டு பேருக்கு ஆளுக்கு ஒன்று ஒன்று வாங்கிட்டு வந்துட்டு வேலையை முடிச்சாச்சு. இப்போ சாப்பிடவும் உட்காந்தாச்சு. நம்ம அஃப்ரா குட்டி ஒரு பிளேட் எடுத்து வச்சுட்டு அவங்களோட ஃபேவரட் பார்த்தீங்கன்னா அந்த ஊறுகாய் தான். அந்த ஊறுகாய் எடுத்துட்டு அவளே வச்சுக்கிட்டு சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு விளையாண்டுட்டு இருப்பா. சாப்பிட மாட்டா, நான் தான் ஊட்டி விடுவேனா. ஆனால் அவளுக்கு ஏதோ விளையாடணும் அந்த பிளேட்ல போட்டு நம்மள மாதிரியே சாப்பிடணும்னு சொல்லிட்டு ஒரு ஆசை. ஒரு வழியாக சாப்பிட்டு முடிச்சுட்டு அஃப்ரீனும் வந்துட்டா. ரெண்டு பேரும் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அவ வாச்சி இவ காமிக்கவும் இவ வாச்சி அவ காமிக்கவும் ஒரே ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. புதுசாக வாங்குற பொருளுக்கு வந்துட்டு அன்னைக்கு ஃபுல்லாக வந்துட்டு மவுசாக தான் இருக்கும். என்ன சொல்றது, இன்னைக்கு ஃபுல்லாகவே அந்த வாட்ச் வந்துட்டு அவங்க ரெண்டு பேருக்கும் என்ன சொல்றது ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்கும்ல, அதை வச்சுட்டு நல்லா விளையாண்டுட்டு இருந்தாங்க. அஃப்ரீனை நான் வீடியோ எடுக்கிறேன், அதனால அஃப்ரா குட்டியும் காமிச்சிட்டு இருந்தா அவள்கிட்டயே வாட்ச் இருக்குன்னு சொல்லிட்டு. மாஷா அல்லா ரெண்டு பேரும் ஜாலியாக விளையாண்டதுக்கு அப்புறமா அவங்க அத்தாவும் கடைக்கு கிளம்பிட்டாங்க. என்ன நாட்டை போடுறா பாருங்களேன். அவங்க அக்கா என்னமோ சொல்லி கொடுக்குறா, தகுந்த மாதிரி இவளும் பண்ணிக்கிட்டு இருக்கா. அப்படியே பண்ணுவா. ரெண்டு பேரும் ரெண்டு பேர் இருந்தாங்கன்னு வைங்களேன், நமக்கு கொஞ்சம் எரிச்சலாக தான் வரும் சம்டைம்ஸ். ஏன்னா நம்ம வேலை செஞ்சுட்டு கொஞ்சம் நேரம் தூங்கணும்னு நினைப்போமா, ஆனால் அட்டகாசம் பண்ணி எடுத்துருவாங்க ரெண்டு பேரும். இன்னும் ரெண்டு நாள் வேற இருக்கு லீவு. அவ்வளோதான், லீவு முடியறதுக்குள்ள நம்ம ஒரு வழியாக ஆயிடுவோம். நல்லா ஆட்டம் போட்டு அக்காவும் தங்கச்சியும் நல்லா தூங்கிட்டாங்க.
அடிக்கிற கிளைமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, நம்ம ஊட்டியில் இருப்போம்ல அந்த மாதிரி தான் இருக்குது. ஊட்டி, கொடைக்கானல், ஏற்காடு, என் கம்பம், எங்கள் நம்ம எப்படியும் சொல்லுவோம், நம்ம போகிற பிளேஸே சொல்லுவோம், கம்பம், கேரளா அந்த மாதிரி இடத்துல இருப்போம்ல, அதே மாதிரி தான் செம்ம குளிர். தரையில் கூட கால் வைக்க முடியல. இந்த கதவு வழியாக கூட காற்று வருதா, அதனால் வந்துட்டு எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி வச்சாச்சு. இப்போ கதவையும் க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம டீ போடுற வேலையை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். நமக்கு த நமக்கு வந்துட்டு டீ குடிக்காமல் இருக்க முடியாதுல்ல, அதனால் டீ போட போகிறேன். டீ போட்டுட்டு அப்படியே ஒவ்வொரு வேலையாக பார்ப்போம். ஆணத்தெல்லாம் சூடு பண்ணி வச்சுட்டோன்னு வைங்களேன், பாப்பா எந்திரிக்கிறதுக்குள்ளே முடிச்சிட்டோன்னா பாப்பாவுக்கு நெக்ஸ்ட் வந்துட்டு ஈவினிங் ஸ்நாக்ஸ் கொடுக்கணும்ல. அப்புறமா ஒருத்தர் கேட்டிருந்தாங்க என் மேரேஜ் ஆல்பம் வந்துட்டு காமிக்க சொல்லி, இதில் வந்துட்டு நான் ஆட் பண்ணியிருக்கேன். அதை காமிச்சிட்டு இருக்கும் போதே வந்துட்டு அஃப்ரா குட்டி எந்திரிச்சிட்டாங்க. அவங்க கிட்ட காமிக்க முடியாதுல்ல, அதில் கொஞ்சம் கொஞ்சம் ஃபோட்டோஸ் எல்லாம் காமிச்சிருக்கேன். இந்த அடுப்பில் பாலை போட்டுட்டு இந்த அடுப்பில் கொஞ்சம் பீஃப் கிரேவி இருந்துச்சா, அதை சூடு பண்ணி வச்சிட்டோன்னு வைங்களேன், நைட்டுக்கு சாப்பிட்டுக்கலாம்ல. அதனால தான் நல்லா பனி கொட்டிட்டு இருந்துச்சு. கொஞ்ச நேரத்துலேயே மழை பெய்யும் ஸ்டார்ட் ஆயிருச்சு. நம்ம ரெண்டு தங்க குட்டியும் பார்த்தீங்கன்னா நல்லா தூங்கிட்டு இருக்கு. எப்போ முழிக்கும்னு தெரியல. முழிச்சா ஸ்டார்ட் பண்ணிடுவாளுங்க அவளுக்கு வேலையா. அதுக்குள்ளே வந்துட்டு தண்ணியை நல்லா சாரி பானையை நல்லா கழுவிட்டு ஒரு அடுப்பில் சுடு தண்ணியும் போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி அப்போ சூடாக போட்டுட்டு காலையில் சூடாக போட்டால் மத்தியானமே ஜில்லுன்னு ஆயிடுது. அந்த மாதிரி குளிர் அடிக்குது. அப்படியே நம்ம ஃபோட்டோஸும் பார்க்கலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா மேரேஜ் ஃபோட்டோ. என்னோடய மேரேஜ் பார்த்தீங்கன்னா கம்பத்தில் தான் நடந்துச்சு. ஒவ்வொரு ஃபோட்டோவாக பார்க்கலாம். பார்க்க என்ன சொல்கிறது, மெமரிஸ் எல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி நமக்கே வந்துட்டு நம்மளாம் இப்படி போஸ்ட்லாம் கொடுத்துருக்கோன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியாக தான் இருக்கும். பட் என்ன பண்ணுறது, பார்த்துக்கலாம், ஒரு மெமரியாக இருந்துக்கிறோம். இது வந்துட்டு அந்த கல்யாண மண்டபத்தில் என்டர் ஆவாங்களே அந்த மாதிரி. இது என் தங்கச்சி, பக்கத்தில் இருக்குது என் நாத்தனார், இது அவங்க தங்கச்சியோட ஹஸ்பண்டு. இது நம்ம க இது கட்டுவாங்க, செயின் போடுவாங்கல்ல, அந்த ஃபோட்டோ. இதுதான் என்னோட ரெண்டு நாத்தனார். எங் எங்கிட்ட இருக்க ஃபஸ்ட்டு இருக்காங்கல்ல அவங்க தான் என்னோட பெரிய நாத்தனார். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுப்பாங்கல்ல மேரேஜ் ஆனதுக்கப்புறமா, அந்த ஃபோட்டோஸ் தான் இது எல்லாமே. அவங்க ஊர் பார்த்திங்கன்னா நல்லா பச்சை பசேர்னு இருக்கும். அங்கே வெளியில் நின்றுலாம் ஃபோட்டோ எடுத்தால் நல்லா இருக்குமா, மாடியிலலாம் நல்லா மலையெல்லாம் தெரியும், நல்லாயிருக்கும். மோஸ்ட்லி கம்பமே நல்லாயிருக்கும், கம்பத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியும்ல. அங்கே வந்துட்டு பிளேஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். மாடியில் நின்று ஃபோட்டோஸ் எடுத்தாச்சு. இதெல்லாம் அவங்க ரிலேட்டிவ். இது வந்து என் ஹஸ்பண்டோட ரிலே ஃப்ரெண்ட்ஸ், அவங்க கூட வேலை செஞ்சவங்க. இந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா என்னோடய ஃப்ரெண்டு. என்னோடய ஃப்ரெண்டுன்னா எப்படி சொல்கிறது, என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டோட ஒய்ஃபு, தம்பி ஒய்ஃப்னு கூட சொல்லலாம். எனக்கு அங்கே அந்த ஊரில் இருக்கும் போது அவங்க ரெண்டு அவங்க அந்த பொண்ணும் இன்னொரு பொண்ணும் ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க. என் ஹஸ்பண்ட் என்ன தப்பு செஞ்சு, இது எங்கள் அண்ணன். அப்புறமா இது பார்த்தீங்கன்னா என்னோடய ஹஸ்பண்டோட தங்கச்சி, தங்கச்சின்னு தான் சொல்லுவேன் இவங்கள. அப்புறம் நம்ம சாப்பிடும் போது எடுப்போம்ல அந்த ஃபோட்டோ கிளிப்ஸு. என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட்ஸுன்னு சொன்னேன்ல, அவங்க ஃபே அவங்க லைனாக இதில் வருவாங்க பாருங்களேன். இவங்க தான் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்திருக்காங்க. எப்படி சொல்கிறது, என்னை அப்படி பார்த்துக்கிருவாங்க அவங்க ஃப்ரெண்டு. இந்த அண்ணன் ஃபர்ஸ்ட்டில் இருக்காங்களா, அந்த அண்ணாலாம் எங்கள் அண்ணன் தான் நான் கூப்பிடுவேன். அவ்வளோ பாசமாக பார்த்துக்கிருவாங்க. நான் அங்கே இருக்கிற வரைக்கும் அவங்க வீட்டில் என்ன சொல்கிறது, எனக்கு கஷ்டமாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு ஃபீலிங்காக இருந்தால் கூட அவங்க வீட்டில் போய் கொஞ்ச நேரம் இருந்துட்டு ஷேர் பண்ணிட்டு வந்துடுவேன். அந்தளவுக்கு நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸில் கூட நம்ம நம்மளோட ஃப்ரெண்டு தப்பு பண்ணால் ஐ மீன் எப்படி சொல்கிறேன்னா, அவர் தான் அவங்களோட ஃப்ரெண்டு. அவர் தப்பு பண்ணால் கூட இது தப்புடா, அந்த மாதிரி பண்ணாதன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம அஃப்ரா குட்டி எந்திரிச்சிட்டா. எந்திரிச்சு அத்தா அம்மான்னு சொல்லிட்டு அவ பாட்டு கத்திக்கிட்டு இருந்தா. இனிமேல் ஃபோட்டோஸ் பார்க்க முடியாது. ஃபோட்டோஸும் இவ்வளோ தான், ரொம்ப அதிகமாகலாம் எடுக்கல.
யாரு? அத்தாவா? எங்கம்மா அத்தா? அம்மா அத்தாவா? எங்க அம்மா காணா? எங்க இருக்கு அம்மா? அக்கா கூப்பிடு. அக்காட்ட காமிக்க போறியா? ஆ, காமி. எங்க இருக்கு அத்தா அம்மா? இது யாரும்மா? இது யாரு? இது அக்காவா? இது யாரு? அத்தா. இது நல்லா மிதி, ஏறி மிதி. ஐயோ உச்சா போயிடாதடா. டேய் டேய்.
இந்த ஃபோட்டோ தான் பார்த்தீங்கன்னா கடைசி ஃபோட்டோ. எனக்கும் பார்த்தீங்கன்னா கம்பம் தான் ரொம்ப பிடிக்கும். பட் என்ன பண்ணுறது, எங் எங்களால் அங்கே இருக்க முடியல வேலையால். இன்ஷால்லா வந்துட்டு எல்லாம் சேஞ்ச் பண்ணுவான், அதுவும் ஒரு நாள் மாறும்ல. அப்படி மாறிடுச்சுன்னா இன்ஷால்லா அங்கேயே போய் செட்டில் ஆயிடணும்னு தான் எங்களோட ஆசை. ஏன்னா அவங்க அத்தா அம்மா அங்கே தானே இருக்காங்க. இப்போ எங் திடீர்னு எங்கள் அம்மாவுக்கு உடம்பு முடியல. நேற்று நான் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனேன்ல, அதே மாதிரி அவங்களுக்கும் ஆசை இருக்கும்ல. அதனால் ரெண்டு பேரையும் பார்க்கணும். இது என் மாமியார், இது என்னோட மாமனார். அவ்வளோதான். இனிமேல் ஃபோட்டோஸ் பார்க்க முடியாது. நம்ம அஃப்ரா குட்டியும் நம்மளை பார்க்க விட மாட்டா. அப்படியே பார்த்தீங்கன்னா அஃப்ரீன் வந்துட்டு திருக்குறள் படிச்சிருக்கா. நாற்பது திருக்குறள். உங்களுக்கு டைம் இருந்தால் கேளுங்க. கொஞ்சம் திக்கி திக்கி தான் சொல்லுவாங்க மேடமு, இருந்தாலும் கொஞ்சம் கேளுங்க, அவளுக்கு ஆசையாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் ரெக்கார்ட் பண்ணேன். மாஷால்லா படிச்சுட்டா பாப்பா.
என்னடா பண்ற?
அது வந்துட்டு ஸ்கூலில் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் சொல்லணுமாடி? Twenty ten minutes ஆ ten மினிட்ஸில் நாற்பது திருக்குறள்
Ten minutes.
ஐயோ,
சொல்லணுமா? பாப்பா படித்து வச்சுருக்காங்க. உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் கேளுங்க, பாப்பா எப்படி சொல்கிறான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள்.
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? வாவ் சொல்லல. வாவ், பெரிய வாவா இருக்கு. அமத்துடா, அக்கா திருக்குறள் சொல்ல போறா.
ம்.
ம் கோ கோ கோ. ஆ சொல்லு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. கற்க கசடற கற்பவை கற்ப பின் இருக்க அதற்கு தக. வாழ்க்கினார் செய்த நன்றி சிறிதனும் ஞானத்தின் மானப்பெரிது. என்பிலதனை அன்பில என்பிலதனை உயிர்போல் காய்மை அன்பிலதனை அறம். நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. யாகா வாரா எனும் நாக்காக்க காவாக்கல் சோகாப்பர் சொல்லிழுக்கு பட்டு. அடக்கம் அமரருள் உய்க்கும் அடங்காமை ஆரிருள் உய்த்து விடும். சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. பொய்யாமை பொய்யாமை ஆற்றி நலம்பிற செய்யாமை செய்யாமை நன்று.
கண்ணுடையவர் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையவர் கல்லாதவர் அறிவுடையார் ஆவதறிவார் அறிவில்லார் என்னுடைய அஃதறி கல்லாதவர்.
அக்தர். ம்.
செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. இன்னார் செய்தாரே ஒறுத்தல் அவர் நாண நன்னயன் செய்துவிட. குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல். அன்பிலார் தம அன்பிலார் தமக்குரிய எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறருக்கு.
எல்லாம்.
பதினெட்டாமா?
ம், பத்தொம்போது.
குழல் குழலினித்து யாழினித்து என்பதாம் மக்கள் மழலை சொல் கேளாதவர். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. இருபத் துப்பாக்கு துப்பாய துப்பாக்கு துப்பாக்கு துப்பாக்கி துப்பாக்கு துப்பாய தூவும் மழை. அஞ்சுவத்தஞ்சாமை பேதமை அஞ்சுவது அறிவார் தொழில்.
அ- அஞ்சல் அறிவார் தொழில்.
அஞ்சல் அறிவார் தொழில். எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோருக்கு பொய்யே விளக்கே விளக்கு. ஒழுக்கம் விழுப்பம் தரலாம் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். செறிவறிந்து சீர்மை பயக்கும் அறிவறிந்து ஆற்றின் அடங்கப் பெறின். எத்தனாவது வேணுமா?
இருபத்தி ஏழு.
அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. ஈன்ற பொழுது பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோர் என கேட்ட தாய். இவன் தந்தை மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை எண்ணோற்றான் கொல் எனும் சொல். முப்பத்தி ஒன்று தானம்மா இப்ப?
ம்.
இன்னா செய்யணும் அவர் எழுமை எழு எழுமை எழுமை எழுப்பிறப்பும் உள்ளுவர் விழுமன் உள்ளுவர் தங்கண் விழுமன் துடைத்தவர் நட்பு.
எழுமை. ம்.
விழுமன் துடைத்தவர் நட்பு. ஒருமையில் ஆமை போல் ஐந்தடக்கல் ஐந்தடக்கல் ஆற்று ஆற்றும் ஆற்றின் ஏமாப்புடைத்து.
ஆற்றின். எழுமையும்.
எழுமையும் ஏமாப்புடைத்து. ஒறுத்தாரை ஒன்றாக்க வையாரை வைப்பர் பொன்போற் பொதிந்து. வாழ்வாரே வாழ்வார் இசையொழிய வாழ்வாரே வாழாதவர். உடுக்கை இழந்தவன் கைபோலே ஆங்கே இடுக்கை களைவதாம் நட்பு.
ம்.
முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு. கடனறிந்து காலங்கருதி இடனறிந்து எண்ணி உரைப்பான் தலை.
ம்.
வெள்ளத்தனைய மலர் நீட்ட மாந்தத்தம் உள்ளத்தனைய உயர்வு.
ம்.
எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் துணிந்த பின் எண்ணுவம் என்பு இழுக்கு.
உள் உள்ளுவதன்
உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் மற்றது தள்ளினன் தள்ளாமை நீத்து.
படி இன்னும் திக்கிற நடு நடுவில் திக்காம சொல்லணும். ஒழுங்கா படி, உட்காந்து படி. அவளை டிஸ்டர்ப் பண்ணாதடி மொட்டை, டிஸ்டர்ப் பண்ணாத. படிக்கிற விஷயத்துல அவ்வளோதான், மம்மி டெரர் ஆயிடுவேன் தெரியும்ல? தெரியும்ல? புடுங்கிட்டியா? ஒரு நாள் தான். அக்கா வா, அக்கா படிக்கட்டு வா, திருக்குறள் படிக்கணும். ஏ ஒழுங்கா படி அப்படின்னு நடு நாள் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வருது.
ம்.
அப்புறம் நான் உக்ரமாயிருவேன். உக்ரமாகவா?
நோ.
ஒழுங்கா படி, ஒழுங்கா படி. அம்மா படிக்க சொல்லுமா அவளை. படி சொல், படி அக்கா, அக்கா படி சொல்லுமா.
நீ முதல்ல படி. ப்ரீகேஜி போய்
படிப்பா, படிக்கும்போது படிப்பா. என்ன ஐ ஆ இந்தாம்மா. அஃப்ராம்மா அக்காவை படிக்க சொல்லு. ம் ஏய் படி.
படிக்க தானே செய்த.
அவ்வளோதான். இன்றைக்கி day பார்த்தீங்கன்னா இப்படி தான் போச்சு. கொஞ்ச நேரம் பாப்பாவை படிக்க வச்சுட்டு அக்காவும் தங்கச்சி எப்பயும் போல் கொஞ்ச நேரம் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வருவாங்க. ஏன்னா அம்மா கொஞ்ச நேரம் பாப்பாவை கூப்பிட்டுருந்தாங்களா, ரெண்டு பேரும் கிளம்பி போக வேண்டியது தான். மறுபடியும் சொல்கிறேன், ரொம்ப thanks என்னோடய வீடியோக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணி என்னோட என்னை வந்துட்டு ஒரு ஸ்டெப் வந்துட்டு மேலே கொண்டு போனதுக்கு ரொம்ப thanks. ரெண்டு பேரும் கிளம்பிட்டாங்க.
அஃப்ராம்மா டாட்டா பாய். அஸ்ஸலாமு அலைக்கும். ஆ அதான் அஃப்ராவோட அஸ்ஸலாமு அலைக்கும். ஆ சரிம்மா, பார்த்து போங்க. சரிம்மா, பார்த்து போகிறீங்களா? ஏய் ஏய் அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லிட்டு போடி. அஸ்ஸலாமு அலைக்கும். ஏ படிக்க போறியா? சரி பார்த்து போங்க, அம்மா பார்க்குறேன் இங்கேருந்து.